ஒரு கிறிஸ்தவ விசுவாசி ஒரு கிறிஸ்தவ விசுவாசியை தான் திருமணம் செய்ய வேண்டும். ஏன்? ஒரு கிறிஸ்தவ விசுவாசி இன்னொரு கிறிஸ்தவ விசுவாசியை திருமணம் செய்யலைன்னா மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பை இந்த லெவலுக்கு கொண்டு போக முடியாது. அது ஒரு ஆர்டினரி லெவலில் இருக்கும். சரி, புருஷன் தலையாக இருக்கிறான், நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு போகிறான், அது ஒரு லெவலில் சக்ஸஸ் இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப ஆழமான ஒரு காரியம், இது வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும். இந்த இன்பங்களை நாம் அனுபவிக்க முடியாது. இந்த கிறிஸ்துவை பற்ற காரியங்கள் விளங்காது அவனுக்கு. நீங்கள் ஒரு கிறிஸ்துவ அறியாத ஒருத்தர் கல்யாணம் பண்ணீங்கன்னா, கிறிஸ்துவ அறியாதவன்னா சிலர் நினச்சிக்கிறாங்க ஜானு ஜேம்ஸ் ஜோன்ஸ்னு பேர் வச்சுருந்தா கிறிஸ்தவன் நினச்சிக்கிறாங்க. அப்படிப்பட்ட கிறிஸ்தவனை கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்ல, அவன் மெய்யான கிறிஸ்தவனான் முதல்ல பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. எல்லாத்தையும் பார்த்துடுறோம் பாருங்கள், ஜாதி குலம் கோத்திரம், எந்த ஊர், எல்லாத்தையும் நோண்டி கிண்டி பார்த்துட்டு எவ்வளோ சம்பளம் வாங்குறான்னு கம்பெனிலே போய் விசாரிச்சுட்டுலாம் வர ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிடுறோம். ஆனால் ஒன்றை பற்றி ரொம்ப கவலைப்படுறது இல்லை. என்னன்னா அவன் மெய்யான கிறிஸ்தவ விசுவாசியா அப்படிங்கிறத பற்றி கவலைப்படுறதில்லை. அவன் கேட்டால் நான் சொல்கிறேன், நான் அந்த சர்ச்சில் மெம்பரு, என்கிட்ட ஞானஸ்தானம் சர்டிஃபிகேட் இருக்குது, ஞானஸ்தானம் இப்போ எடுத்துட்டேன். இவங்க என்ன கேட்குறாங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டியா? எல்லாரும் ஊரில் எல்லாரும் தான் எடுத்துருக்குறாங்க ஞானஸ்தானம். ஹலோ, ஞானஸ்தானம் எடுத்த பாவிகள் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும் நிறையா. முழுக்க ஞானஸ்தானம் எடுத்த பாவிகள் தெரியுமா? நல்லா தெரியும் எனக்கு. அப்புறம் அப்படிப்பட்ட பாவியை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். ஆகவே ஒருத்தரை கல்யாணம் பண்ண போறீங்க, நல்லா கவனிங்க, வாலிபர்களுக்கெல்லாம் அதான் சொல்கிறேன் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டர் இது. கல்யாணம் பண்ணும்போது எதை குறித்து கரிசனை உள்ளவர்களாக இருக்கணும்? இந்த கல்யாணம் பண்ண போகிற இந்த ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு கர்த்தரோடு எப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்கிறது? இவன் கர்த்தரை நேசிக்கிறவனா, கர்த்தரை முழு மனதோடு பின்பற்றுகிறவனா, வசனத்துக்கு என்ன முக்கியத்துவம் தர்றான், ஜெபத்துக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவம் தர்றான், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறானா அல்லது கர்த்தருடைய காரியங்களில் அலட்சியமாக இருக்கிறானா? அலட்சியமாக இருந்தான்னா அவன் ஒருவேளை கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், கிறிஸ்தவ பேர் வச்சிருக்கலாம், ஒரு சர்ச்சில் கூட மெம்பராக இருக்கலாம், ஞானஸ்தானம் கூட எடுத்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு கிறிஸ்துவோடு சரியான உறவு இல்லை பாருங்க. இந்த உறவு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் அசர்டைன் பண்ணிக்க வேண்டியது, அதை நிச்சயித்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஒவ்வொரு வாலிபனுக்கும் வாலிப பெண்ணுக்கும் சொல்லுகிறேன், அதை நிச்சயித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா திருமணம் பண்ணும்போது இல்லைன்னா அன்ஈக்குவல் யோக்ட் ஆயிடுறோம். அதாவது 2 கொரிந்தியர் 6:14 சொல்லியிருக்கிறது இல்லையா, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக அப்படின்னு பவுல் சொல்றார். இதுதான் அதனுடைய அர்த்தம்.